தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல தலைவர் இறந்துவிட்டதாக வதந்தி. தேவேந்திரகுல தலைவர் இறந்துவிட்டதாக வதந்தி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல தலைவர்களுள் முக்கியமானவர் செந்தில் மல்லர். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற புத்தகத்தை எழுதி தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியவர். உண்மை சம்பவத்தை எடுத்துரைத்தவர், உண்மையை நிலைநாட்டியவர். சில நாட்களுக்கு முன்பாக நெல்லையில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் முத்துராமலிங்க தேவரை அவமதித்து பேசியதாக கூறி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அவர் தலைக்கு ஆப்பநாடு மறவர் சங்கம் 10 கோடி ரூபாய் சன்மானம் அறிவித்தது. இந்த சூழ்நிலையில் செந்தில் மல்லரை கைது செய்ய வேண்டும் என்று பலர் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதாவது ராதா நாச்சியார் என்பவர் ஒரு பதிவு செய்திருந்தார். என்னவென்று சொன்னால், முத்துராமலிங்க தேவரை அவமதித்து பேசிய செந்தில் மல்லர் கேரள மாநிலம் கோழிக்கோடு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட ஒரு தங்கும் விடுதியில் அவர் தங்கியிருந்தார் எனவும், அவர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் செய்திகள் வருவதாக எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருந்தார். அந்த பதிவுகள் எக்ஸ் தளத்தில் பரபரப்பை ஏற்படுத்தின. ஆனால் அவை வதந்தி என்பது தெரிய வந்தது. ஒரு தேவேந்திரகுல தலைவர் உயிருடன் இருப்பவரை இறந்து விட்டதாக வதந்தி பரப்புவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல், மனிதாபிமற்ற ஒரு செயல். ஆகவே தேவேந்திர குலத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக செந்தில் மல்லர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதாக வதந்தி பரப்பப்பட்டுள்ளது. இப்படி வதந்தி பரப்பினீர்கள் என்று சொன்னால் அது மோதலை மேலும் மோசமாக்கும். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். எக்ஸ் தளத்தில் இதை கண்டித்து பதிவுகள் போடும்படி கேட்டுக்கொள்கிறோம்.